தேவி தேட்டர் எந்த ஒரு பராமரிப்பும் இல்லாமல் இருக்குது. அந்த க்ளோஸ் பண்ண தேட்டர்ஸ்லாம் கொஞ்சம் எதனா ஓப்பன் பண்ண முடியும்னா ஓப்பன் பண்ணாங்கன்னா கொஞ்சம் நல்லாவே இருக்கும். ஒரு தேட்டர் மட்டும் ரன் ஆகிட்டு இருக்கு, சிறப்பாக போயிட்டு இருக்கிறத நம்மளால் அங்கே பார்க்க முடியும். செய்யாறு பிரிட்ஜுங்க உண்மையிலே தண்ணி அதிகமாக தான் போகுது. நேற்றை விட அதிகமாக போகுது. நேற்று லீவுன்றதுனால நிறைய பேர் வந்தாங்க. நீங்கள் ஸ்கூல்ஸ்லாம் லீவு தான், ஆல்மோஸ்ட் ஸ்கூல்ஸ் லீவு. குழந்தைங்கள்லாம் பார்க்குறத பார்க்க முடியும். கொஞ்சம் சேஃபாக பார்த்தாங்க அப்படின்போது ரொம்ப நல்லாயிருக்கும். பேரண்ட்ஸ் கூட கூட்டிகிட்டு வரணும். பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப சேஃபாகவே பார்த்துக்கணும். இந்த பக்கம் போகிறவங்க வரவங்க வண்டியிலேயே அப்படி நின்று பார்த்துட்டு போகிறாங்க. பட் கொஞ்சம் என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறோம். கொஞ்சம் அவுட்டரில் வண்டி விட்டுட்டு வந்து பார்த்தாங்கன்னா நல்லாயிருக்கும். நேற்றே நான் அதை ரொம்ப இதுவாக சொல்லியிருந்தேன். காவல்துறை எச்சரிக்கை. தண்ணி பார்க்கும்போது தெரியுது ரொம்பவே ஃபோர்ஸாக போகுது. நேற்றை விட அதிகமாக அப்படின்னா இல்லை, கொஞ்சம் கம்மியாக தான் போகுது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அந்த பக்கம் செடிங்கெல்லாம் தெரியுது நல்லாவே. நேற்றை விட கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஏன்னா மழை இல்லை. மழை இருந்ததுன்னா கண்டிப்பாக தெரியும். பாருங்கள், இங்கே பார்க்கும்போது தெரியும். நானே வண்டியிலேருந்து ஹோல்ட் பண்ணிட்டு தான் காமிக்கிறேன். வெயிலுக்கு அதுக்கும் அந்த சன்லைட் வெளிச்சம் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. தண்ணி போகிற அழகாக நல்லாவே ரசிக்க முடியுது. இந்த ஃப்ளோ வந்து பார்த்திங்கன்னா டுவர்ட்ஸ் ரெண்டு கரையும் நம்மளது வந்து பார்த்திங்கன்னா நேற்று எங்கள் அம்மா கூட சொல்லியிருந்தாங்க, கரையோட அளவு வந்து இங்கெல்லாம் கொஞ்சம் அதிகம். நான் உடச்சிட்டு ஊருக்குள்ளெல்லாம் வந்துருமா அப்படின்னு கேட்டேன். இல்லை, நம்ம கரையோட அளவு வந்து கொஞ்சம் அதிகம், அதனால அதை உடச்சிட்டு வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த திட்டுலாம் கூட பார்த்தீங்கன்னா நேற்று அந்த மண்ணு மட்டும் தான் தெரிஞ்சுது, இன்றைக்கி அந்த திட்டே தெரியுது. அப்படின்னும் போது இன்னைக்கு கொஞ்சம் தண்ணியோட அளவு கொஞ்சம் குறைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். நல்ல விஷயம் கூட. தண்ணி போகிறது அதிகமாக போகிறது நல்லது தான். ஆனால் ரொம்பவும் அதிகமாக போகக்கூடாது அப்படின்றதும் ஒரு நல்ல விஷயம். ஏன்னா மழை இல்லை, எல்லாருக்கும் பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படின்றதுனால கொஞ்சம் மிதமான மழையோ ரொம்ப சீற்றம் இல்லாத அளவுக்கு வந்ததுன்னா நல்லாவே இருக்கும் அப்படின்றது ஒரு நல்ல விஷயம்தான். இன்னும் ஸ்டில் வந்து நிறைய பேர் வந்து பார்த்துட்டு இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது ஃபேமிலியோட வந்து. ஏன்னா நம்ம ஊரில் ஒரு இது எப்பவுமே வந்து தண்ணி வராது. தண்ணி நம்மளுக்கு வருது அப்படின்னும் போது எப்பயாச்சும் இந்த மாதிரி மழை பெய்கிற டைமில் தான் வரும். அந்த டைமில் தண்ணி ஃபுல்லாக போகுது. அதை பார்க்குற அதை ரசிக்கிறது ஒரு அழகு தான். அதுக்காக தான் வந்து நிறைய மக்கள் கூட்டம் கூட்டமாக வராங்க. இன்றைக்கி அஃபீஷியலாக எல்லாமே கொஞ்சம் ஒர்க்கு அது இதுன்னு எல்லாருமே வெளியே போயிட்டு இருப்பாங்க. அந்த பக்கம் பார்க்கலாம். இது உண்மையிலே நிறையவே தண்ணி போயிட்டு இருந்ததுங்க. இன்றைக்கி தண்ணியோட அளவு குறைஞ்சிருக்கு. அந்த பில்லுலாம் தெரியாமல் இருந்துச்சு, அந்த பூண்டு செடியெல்லாம் தெரியாமல் இருந்தது, மரங்க மட்டும் தான் தெரிஞ்சுது. இன்னைக்கு வந்து ஆனால் ரெண்டு கரையுமே தொட்டு தான் போகிறது நம்மளால் பார்க்க முடியுது.
தண்ணியோட வேகம் கூட பார்த்தீங்கன்னா குறைஞ்சிட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது. அங்கே பிரிட்ஜ் ஒர்க் போயிட்டு இருந்தது. ஆக்சுவலாக சில பேர் கேட்டிருந்தாங்க கமெண்ட்டில், பிரிட்ஜ் ஒர்க் என்ன ஆச்சு, என்ன எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னாங்க. அது அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஏன்னா இவ்வளோ தண்ணி வரும்போது ஒன்றும் பண்ண முடியாது. ஏற்கனவே போட்டது மட்டும் இருக்குது. அங்கே கொஞ்சம் மெட்டீரியல்ஸ் வச்சுருந்தாங்க, அது கூட நேற்று ரிமூவ் பண்ணி தான் நம்மளால் அங்கே பார்க்க முடிஞ்சுது. ரொம்பவே ரிஸ்க்கு தாங்க அவங்க வேலையும். ஹாய் ஹாய் குட்டி பொண்ணு, ஹாய் ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க. பயப்படுறாங்க பயப்படுறாங்க, இருடு இருடு. ஹாய்டா ஹாய். என்ன உன் பேர்?
கே ஜெயசன்.
எங்கே படிக்கிறீங்க?
சிவானந்தா.
சிவானந்தா ஸ்கூலா? Okay okay. School லீவா இன்னைக்கு மட்டும்?
உங்க வீடியோ பார்ப்போம்.
ஓ சூப்பர் சூப்பர். ஆ நல்லா இருக்குமா? பார்க்குறீங்களா? ஓகேப்பா, தேங்க்யூப்பா. Hi hi. மழை இல்லை இல்லைங்க, மழை இல்லைல்ல, அதனால கொஞ்சம் குறைஞ்சிச்சு. ஹாய்டா ஹாய்டா ஹாய் ஹாய் சார். ஏதோ பிரிட்ஜு கட்டுறதுக்கான ஒர்க் போயிட்டு இருந்தது, அதெல்லாம் ஸ்டாப் ஆயிடுச்சு. ஓரளவு கட்டியிருக்காங்க, அதை பார்க்கும்போது தெரியும் நம்மளுக்கு. பிரிட்ஜுக்கான பணி போயிட்டு இருந்தது. அதுக்குள்ளே தண்ணி வந்ததுனால இதை கட்ட முடியாமல் போயிடுச்சு. 2 நாள் முன்னாடி நல்லா அதிகமான தண்ணி, இப்போ குறைஞ்சிச்சு. தண்ணியோட அளவு வந்து வேகம் குறைஞ்சதை நம்மளால் அங்கே பார்க்க முடியுது. ஹாய்டா குட்டி, hi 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 hi. ஏ ஹாய்டா ஹாய்டா ஹாய். பாத்ரா பாத்ரா, மெதுவா மெதுவா. ஏய் ஹாய் சொல்றா, ஹாய் சொல்றா. ஸ்கூல் லீவா? அப்போட எங்கே டியூஷன் எங்கே போறீங்க பொழுதா? ஓகேடா ஓகேடா, பாய்டா குட்டி. தண்ணியோட வேகம் குறைஞ்சிச்சு, அதுதான் இன்னைக்கான அப்டேட்டு. ஆனால் மக்களோட ஆர்வமாக வந்து ஹாய் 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 ஹாய். மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்வமாக வந்து பார்க்குறத நம்மளால பார்க்க முடியுது. உண்மையிலேயே இது எப்பயாச்சும் ரேர் இன்சிடென்ட்டுங்க இதெல்லாம். மழை நிறைய வந்தால் தான் இங்கே செய்யாறில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி இவ்வளோ அளவுக்கு போகும். கொஞ்சமான மழைக்கெல்லாம் வராது. சைக்ளோன் அதிகமாக, இந்த மாதிரி சைக்ளோன் ரொம்ப புயல் மாதிரி அதிகமாக வரும்போது மட்டும்தான் தண்ணி அதிகமாக போகிறது நம்மளால் பார்க்க முடியும். இன்னொரு ரவுண்டாக வந்தாச்சு.
தண்ணியோட வேகம் குறைச்சி தான் நம்மளால் பார்க்க முடியும். வணக்கம் மக்களே. ஹாய் மக்களே, வணக்கம். இன்னைக்கு டியூஸ்டே. ரொம்ப நாள் கழிச்சு வெயில் இன்னைக்கு தாங்க வருது. ஒன்று ஒன்று வண்டி ஓட்டின்னு போகிறாங்க, சூப்பராக ஓட்டுறாங்க. நம்ம பஜார்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்குவோம். இன்றைக்கி தான் ரொம்ப நாள் கழிச்சு வெயில் வந்திருக்கிறத பார்க்க முடியுது. ஆஃப்டர் அந்த ஃபெங்கல் சைக்ளோன், அப்பா ஒரு காட்டு காட்டு போச்சுங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா எந்த நியூஸ் எடுத்தீங்கனாலும் யூஸ்வலாக வந்து டிசம்பர் அப்படின்னா சென்னை பக்கம் தான் போகும். அந்த பாப்பா அழகாக க்யூட்டாக அவங்க தாத்தா கூட ட்ராவல் பண்ணுது, பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே மேஸ்திரி வேலை செய்கிறவங்கெல்லாம் இங்கே தான் நிற்கிறாங்க. அது ரோட் சைட்லேயே நிற்கிற மாதிரி இருக்குது. எங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் பெட்டரான பிளேஸ் கிடச்சுன்னா இங்கே ரோட் சைடில் நிற்க மாட்டாங்க. அது கொஞ்சம் இஷ்யூஸாக இருக்குது, நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. எச்ச துப்பாதீங்க சார், ரோட்டில் ஸ்பிட்டிங்கு. ஹாய்மா ஹாய். மாடுங்க ஸ்டில் ரோட்டில் தான் சுற்றிட்டு இருக்கு. என்ன சொல்ல வந்தேன்னே மறந்துட்டேன். ஓகே, சைக்ளோன் புயல் வந்து நம்ம பக்கம் ஒரு காட்டு காட்டிச்சு அப்படின்னே சொல்லலாம். அதுதான் நியூஸே, எல்லாத்துலேயுமே அதுதான் பரபரப்பான நியூஸாக போயிட்டு இருக்கிறத நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. திருவண்ணாமலை பக்கம் 7 பேர் இறந்துட்டாங்க. அது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது உண்மையிலே. மலை பக்கத்தில் வீடு கட்டுறது என்றைக்குமே ஒரு டேஞ்சர் தான். ஏன்னா அந்த இயற்கை சீற்றம்ன்றது எப்படி வரும் அப்படின்றது நம்மளுக்கு கண்டிப்பாக அது தெரியவே தெரியாது. என்ன அது, என்ன இஷ்யூஸு, என்ன ப்ராப்ளமு. நம்ம திருவண்ணாமலை மாவட்டம் எப்பவுமே வந்து சேஃபான ஜோன். யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா சென்னை பக்கம் தான் அதிகமான ஃப்ளட்டு. இப்போ டிசம்பர் அப்படின்னாவே சென்னையில் கொஞ்சம் உஷாராயிட்டாங்க. ஏன்னா வருஷம் வருஷம் வந்து ஒரு சென்னை ஒரு காட்டு காட்டு போவோம் நம்ம புயல் அந்த சைக்ளோன்லாம் எதுனா வந்ததுன்னா. இந்த வாட்டி அன்எக்ஸ்பெக்டடாக பாண்டி பக்கம், கடலூர் பாண்டி அந்த பக்கம் போச்சு. எதிர்பார்க்காத விதமாக விழுப்புரம் பக்கம் திரும்பிச்சு. அப்படியே வந்து நேத்திக்கு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை தான் ரொம்ப ஹைலைட்டாக போயிட்டு இருந்தது. நம்ம திருவண்ணாமலை மாவட்டம் தான். இன்றைக்கி ஸ்கூல்ஸ் எல்லாமே லீவ் விட்டுருக்காங்க. நகராட்சி நடுநிலை பள்ளி ஸ்கூல்லாம் சின்ன ஸ்கூல் தான், பட்டு ரொம்பவே நல்லா இருக்கிற ஸ்கூல்ஸ் தான். இது மார்க்கெட் பகுதி. இதே வந்து சந்தை அதான் சொல்லியிருக்கேன். மாடு ஸ்டில் வந்து ரோட்டில் தான் சுற்றுது. அதுக்கான இடம் வந்து இல்லை. இன்னொன்று வந்து நம்ம ரோட் சைடில் நிறைய அதுக்கு தேவையானதெல்லாம் நம்ம கொடுக்குறோம் அப்படின்றதுனால அது இங்கே தான் சுற்றிட்டு இருக்குது, நம்மளால் பார்க்க முடியுது. நம்ம பழைய சந்தை ரொம்பவே நல்லாயிருக்கும். அங்காளம்மன் பரமேஸ்வரி அம்மன் கோயில். அந்த கோயில் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு இடம் அப்படின்னே சொல்லலாம். இது திறந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்குங்க உண்மையிலே. இது ஏன் தரம் பண்ணுறாங்கன்னு தெரியல ரீசனு. பட் அது திறந்தாங்கன்னா அந்த சந்தை வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போதைக்கு டெம்பரரியாக கோயில் பக்கத்தில் போட்டுட்ருக்கான். ஸ்டில் இங்கே பாருங்கள், மாடெல்லாம் பாருங்கள், ரோட்டில் தான் போயிட்டுருக்கு. ஏன்னா அந்த வெயிலுக்கு அதுக்கும் அது கொஞ்சம் நல்லாயிருக்கும் ரோட்டில் ஹீட்டில். நான் அந்த நியூ காஞ்சிபுரம் ரோடு கூட பார்த்தேன். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆடுலாம் உட்காந்துட்டு இருக்குது, அங்கே பார்க்க முடிஞ்சுது.
லைனு இபி லைன்லாம் வந்து கிளியர் பண்ணிட்டு இருந்தாங்க. இளங்கோ டீ கடை ரொம்பவே ஃபேமஸான டீ கடைங்க. இளங்கோ டீ கடை நிறைய பேர் சாப்பிட்றத பார்க்கலாம். எப்போவுமே வந்தீங்கன்னா கூட்டமாகவே இருக்கும் அந்த டீ கடையில். டீ போட்டுகிட்டே இருப்பாங்க, போயிட்டே இருக்கும். அதுவும் இங்கே இந்த டைமில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அது பிஸியாக இருக்கிறத பார்க்க முடியும். இந்த டைமில் சம்மர்லேயே கூட்டமாக தான் இருக்கும் அங்கே. இப்போ வின்டர் டைம்னும் போது அந்த டீ மார்னிங்கில் குடிக்கிறது நல்லாயிருக்கும். நான் கூட சில டைம் டேஸ்ட் பண்ணுவேன். டீ அதிகமாக இப்போ சாப்பிட்றது இல்லை, இருந்தாலும் சாப்பிட்றேன்னா வெரைட்டி ஒரு ஒரு இடத்துல சாப்பிடுவேன், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஐயப்பன் கோயில் ஆல்ரெடி சொன்னது தான். இங்கே ஐயப்பன் கோயில் வந்து இப்போது இந்த மாதம் ரொம்ப விசேஷமான மாதம். அங்கே பாருங்கள், எப்போ வந்தாலும் சாமியை தரிசனம் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதை பார்க்க முடியும் நம்ம. புதுசாக ஒரு கோயில் வந்து இங்கே கிட்டத்தட்ட அந்த கேரளா ஸ்டைல்லே வந்து அந்த கோயிலில் கட்டுறாங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. இது வே டு நம்ம செய்யாறு ஆற்றுக்கு தான் போயிட்டுருக்கோம். நேற்றோட தண்ணி இன்றைக்கி அதிகமாக போகுதுன்னு சொன்னாங்க. அதனால் செய்யாறு ஆற்று பக்கமாக தான் போயிட்டுருக்கோம். அங்கே தான் பார்க்குறோம். இந்த குட்டி ஸ்கூல் லீவாடா? ஸ்கூல் லீவா? ஒரு ஹாய் சொல்லு, ஒரு ஹாய் சொல்கிறா. சொல்ல மாட்டியா?
என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்ன சேனல் நம்ம?
செய்யார் சிவா சேனல்.
எல்லாம் பார்ப்பீங்களா என்னோட சேனலு? ஓகே ஓகே. ஏய், நீங்களாம் வந்தீங்களாடா? பாய் பாய் பாய்.